வா வாத்தியாரே படத்துக்கு வந்த சிக்கல், கடும் நெருக்கடியில் Karthi. ஏற்கனவே பட்டது போதாதா? தற்போது Karthi சர்தார் டூ திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்தின் முதல் பாகம் வெற்றி இரண்டாம் பாகத்தின் மீதும் அதிக எதிர்பார்ப்பில் இருக்கிறது. Karthi பெரும்பாலும் புதுமுக இயக்குநர்களுடனேயே அதிக படங்களில் நடித்திருக்கிறார். ஏகப்பட்ட இயக்குநர்களை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நடிகர் Karthi. அவருடைய நடிப்பில் கடைசியாக வெளியான மெய்யழகன் திரைப்படம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. ஆனால் எதிர்பார்த்த வசூல் இல்லை என்றாலும் விமர்சன ரீதியாக அந்த படம் மிகப்பெரிய அளவில் பாராட்டை பெற்றது. இதற்கிடையில் வா வாத்தியாரே திரைப்படத்திலும் அவர் நடித்து வருகிறார். அந்த படத்தின் டீசர் எல்லாம் வெளியாகி பெரிய ஹைப்பை ஏற்படுத்தியது. அந்த படத்தை நலன் குமாரசாமி இயக்கி வந்தார். நீண்ட காலமாகவே இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Karthiயின் கெரியரில் அதிக நாள் படப்பிடிப்பு நடந்த படம் என்றால் அது காஷ்மோரா தான். அதற்கு அடுத்தபடியாக அந்த சாதனையை முறியடித்திருக்கிறது வா வாத்தியாரே திரைப்படம். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாட்கள் படப்பிடிப்பு முடிந்து விட்டதாம். இருந்தாலும் இன்னும் Karthi இருபது நாள் கால்ஷீட் கொடுத்தால் மட்டுமே இந்த படப்பிடிப்பை முடிக்க முடியும் என நலன் கூறியிருக்கிறாராம். இதனால் படத்தின் தயாரிப்பாளர் கடும் அதிருப்தியில் இருக்கிறார். ஆனால் Karthi தற்போது சர்தார் டூ திரைப்படத்தில் நடித்து வருவதால் என்னால் இப்போதைக்கு இந்த படத்திற்கு கால்ஷீட் கொடுக்க முடியாது என சொல்லிவிட்டாராம். இதனால் வா வாத்தியாரே திரைப்படம் எப்போது முடியும் என தெரியவில்லை. இதற்கிடையில் கடந்த வருடமே இந்த படம் ரிலீஸாக வந்துவிடும் என Amazon நிறுவனமும் இந்த படத்தின் ரைட்ஸை வாங்கியிருக்க, இன்னும் இந்த படம் முடியாத சூழலில் Amazon நிறுவனமும் இந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருகிறதாம். அதனால் அந்த படத்தின் நிலைமை என்னவாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.